ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். இந்த சிறப்புக்குரிய அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே, சான்றோர்களே, நோன்பு திறந்துவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, சகோதர சமுதாயங்களை சார்ந்த அன்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என கூறியவனாக, நோன்பு திறந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மக்ரிப் தொழுகை ஒன்று காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நீண்ட நேரம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை என்று சொன்னாலும் அடைத்த காரணத்தினாலே சுருக்கமாக சில கருத்துக்களை கூறிவிட்டு விடைபெறலாம் என்று விரும்புகின்றேன். இந்த ரமலான் நோன்பு என்பது முஸ்லிம்களுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. வருடத்திலே பதினோரு மாதங்கள் உண்டு கழிக்கக்கூடிய நாம் இந்த ஒரு மாதத்திலே அதிகாலை நான்கு முப்பது தொடங்கி சூரியன் மறைந்த பிறகு மாலை ஆறு நாற்பது வரை ஏறத்தாழ பதினான்கு மணி நேரம் தண்ணீர் அருந்தாமல் எந்த உணவு பருக்கைகளையும் எடுத்துக்கொள்ளாமல் இறைவனுக்காக தவம் இருந்து நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி இறைவனை வணங்கி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானங்களை வழங்கி இந்த முப்பது நாட்களை நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். உலகிலே ஏறத்தாழ நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்த ரமலான் நோன்பை பின்பற்றுகிறார்கள். இந்த ரமலான் நோன்புடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தில் தான் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ராயில் என்று சொல்லக்கூடிய இறை தூதரின் வழியாக இறைவன் திருக்குர்ஆனுடைய நற்செய்திகளை வழங்கினார். அதனால்தான் இந்த ரமலான் மாதம் மாதங்களிலே மிகச்சிறந்த மாதம் என்று போற்றப்படுகிறது. ரமல் என்ற அரபி சொல்லுக்கு அறிஞர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். சுட்டரித்தல் என்று அர்த்தம். ரமலான் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கின்ற போது தீமைகளை சுட்டரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமலான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானிலே பதினான்கு மணி நேரம் நாம் பசித்திருக்கின்றோம். சிலர் கருதலாம் பதினான்கு மணி நேரம் என்பது உலகம் முழுக்க பதினான்கு மணி நேரமா என்று சொல்லலாம். அல்ல, சூரியன் உதிப்பதற்கு முன்பாக இந்த நோன்பு தொடங்கி சூரியன் மறைந்த பிறகு இந்த நோன்பை நிறைவேற்றுகிறோம். இந்தியா பல்வேறு பருவ காலங்களை கொண்ட ஒரு நாடு. இங்கு சூரியனுடைய உருவாக்கத்திற்கும் மறைவுக்கும் இடையே பதினான்கு மணி நேரம் இருக்கிறது. ஆனால் டென்மார்க்கை எடுத்துக்கொண்டால் அங்கே நோன்பு இருபத்தி ஒரு மணி நேரம். ஐஸ்லாண்டை எடுத்துக்கொண்டால் அங்கு நோன்பு நான்கு மணி நேரமும் இருக்கிறது. சூரியன் உதயத்தையும் சூரியனுடைய மறைவையும் மையமாக வைத்துதான் இந்த நோன்பை முஸ்லிம்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நோன்புடைய மாண்பு என்ன நினைக்கலாம். நேற்று இரண்டு இரண்டு தினங்களுக்கு முன்பாக என்னுடைய அருமைக்குரிய ஒரு சட்டமன்ற நண்பர் சொன்னார், மதிய உணவுக்கு நான் அழைத்த போது நான் ரமலான் நோன்பு என்று சொன்னேன். சாப்பிடவே மாட்டீர்களா? ஆமாம், சாப்பிட மாட்டோம். எவ்வளவு நேரம்? பதினான்கு மணி நேரம். தண்ணீர் கூட குடிக்க மாட்டீர்களா? ஆமாம், தண்ணீர் கூட குடிக்க மாட்டோம் என்று சொன்னோம். அப்போது சொன்னா, இது ஒரு மிகப்பெரிய அருந்தவம். உண்ணாவிரத போராட்டம் என்று நாம் எல்லோரும் நடத்துகின்றோம். அங்கே சத்தான இனிப்புகளை சாப்பிடுகின்றோம், சத்தான பானங்களை நாம் பருகுகின்றோம். இந்த நேரத்தில எந்த தண்ணீரையும் பருகாமல், இதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? நோன்பு என்று வெளியே காட்டிக்கொண்டு உள்ளே யாருக்கும் தெரியாமல் எதை வேண்டும் என்றாலும் சாப்பிடலாம். ஆனால் அப்படி சாப்பிடுவது தவறு என்று நாம் ஏன் உணர்கிறோம் என்று சொன்னால், நம்மை யார் பார்க்கிறார்களோ இல்லையோ, இறைவன் ஒருவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அச்ச உணர்வுதான் அந்த பதினான்கு மணி நேரம் சிறிதும் களைப்பு இல்லாது அந்த நோன்பை நாம் நோக்க முடிகிறது. நம்முடைய மேயர் அவர்கள் ஆரோக்கியத்தை பற்றி சொன்னார்கள். மேயர் அவர்களே, உங்களுடைய அன்புக்கு நன்றி. ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்று யோகா தினம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். யோகாவுக்கு யாரும் எதிரானவர்கள் அல்ல. யோகா என்ற பெயரிலே மத சடங்குகளையோ மத வார்த்தைகளையோ யாரும் சொல்லக்கூடாது என்று சொல்கிறோம். யோகா என்று சொல்கின்ற போது அது அறிவியலாகவும் உடற்பயிற்சியாகவும் இருக்க வேண்டும். அங்கே ராமன் பெயரையும் சொல்ல வேண்டாம், அல்லாவின் பெயரையும் சொல்ல வேண்டாம், இயேசுவின் பெயரையும் சொல்ல வேண்டாம். ஏன் என்று சொன்னால் இது போன்ற விஷயங்கள் எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் ஐந்து வேளை ஒரு முஸ்லீம் பள்ளிவாசலுக்கு சென்று சரியான முறையிலே குனிந்து நிமிர்ந்து இறைவனை தொழுதானேயானால் அவனுக்கு யோகா தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அந்த தொழுகையுடைய வணக்க முறைகளை உடலுக்கு தேவையான எல்லா ஆரோக்கியத்தையும் தந்து விடுகிறது. நபிகளாயம் சொன்னார்கள், நீங்கள் நடந்து சென்று பள்ளிக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதன் மூலமாக நடைபயிற்சி அவர்கள் அங்கே ஊக்குவிக்கிறார்கள். அதே போன்று உணவு உண்ணும் போது வயிறு முட்டை நீங்கள் உணவு உண்ணாதீர்கள் என்று சொன்னார்கள் சொன்னார்கள் ஏனென்று சொன்னால் வயிறு முட்டை உணவு உண்ணுகின்ற போது அது ஆரோக்கியத்தை தராது என்று சொன்னார்கள். அதே போன்று தண்ணீரை நீங்கள் அருந்துகின்ற பொழுது மூன்று மூன்று மிடராக அருந்துங்கள். நீங்க பாக்குறோம், சொம்பு அள்ளுவாங்க, அப்படியே தூக்கி மட மட மடன்னு குடிப்பாங்க. நீங்க நல்லா பாருங்க, குடலுடைய அமைப்பு ஜிக்ஜாக்கா இருக்கும், மழுங்கி மழுங்கி இருக்கும். நீங்க ஒரே நேரத்துல தண்ணீரை தொடர்ச்சியாக அருந்துகின்ற பொழுது அந்த தண்ணீர் இறங்குகின்ற வழியெல்லாம் குடலுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், மூன்று மூன்று மிடக்குகளாக நீங்கள் தண்ணீரை குடியுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று உலகம் முழுக்க இன்னைக்கு சிறுநீரக நோயாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்றினால் அந்த நோயே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க முடியும். எப்படி? தண்ணீரை அருந்தும் போது நீங்கள் உட்கார்ந்து கொண்டு தண்ணீரை பருகுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று நீங்கள் சிறுநீர் கழிக்கின்ற பொழுது விலங்குகளைப் போல் கழிக்காமல் உட்கார்ந்து நீங்கள் சிறுநீரை கழியுங்கள் என்று சொன்னார்கள். இன்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள், உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று தண்ணீரை நீங்கள் உட்கார்ந்து பருகுங்கள் என்று சொல்கிறார்கள். சிறுநீர வியாதிகள் அங்கு வரவே வராது என்று சொல்கிறார்கள். இன்னும் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஆரோக்கிய முறைகளை பற்றி சொன்னால் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஏனென்று சொன்னால் உலகத்துக்கான எல்லா செய்திகளையும் சொல்லிச் சென்றவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் உலகிலேயே நூறு மிகச்சிறந்த மனிதர்களை தொகுத்து வைத்து அதிலே முதல் மனிதராக உலகம் இப்போதும் நபிகள் நாயகத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலுக்கு ஒரு சமுதாயமாக அந்த சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தில் இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? வேற்றுமையில் ஒற்றுமையை கடைபிடிக்கக்கூடிய பன்மைத்தன்மையை உள்வாங்கக்கூடிய ஒரு சமுதாயம் என்பதுதான். ஏனென்று சொன்னால், நான் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் எங்கிருந்தோ இறக்குமதி செய்யப்பட்டவன் அல்ல, நான் எத்தியோப்பியாவிலிருந்து வந்தவன் அல்ல, சவுதி அரேபியாவிலிருந்து வந்தவன் அல்ல, கனடாவிலிருந்து வந்தவன் அல்ல, இந்த மண்ணின் பூர்வீக குடியைச் சேர்ந்தவன் நான். இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன், கொள்கையால் இஸ்லாமியன். அடிக்கடி நாங்கள் சொல்கிறோம், இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்று முழங்குகின்றோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்றத்தாழ்வுகளை பிடிக்காத காரணத்தினால், சில சடங்குகளை பிடிக்காத காரணத்தினால் என்னுடைய முன்னோர்கள், அவர்கள் பிராமணராக இருந்திருக்கலாம், அல்லது தாழ்த்தப்பட்டவராக இருந்திருக்கலாம், நாடாராக இருந்திருக்கலாம், யாதவராக இருந்திருக்கலாம், வன்னியராக இருந்திருக்கலாம், தேவராக இருந்திருக்கலாம், பிள்ளைமாராக இருந்திருக்கலாம். என்னுடைய பாட்டன் பூட்டன் இந்த மண்ணின் பூர்வகுடி, அவருடைய எங்களுடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை கொள்கையாக ஏற்று மாறினார்கள். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலிலே பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்தியாவுக்கு இஸ்லாம் எப்படி வந்தது என்பதை பற்றி சொல்கிறார்கள். தென்னிந்திய கடலோரங்களிலே அராபியர்களுக்கும் தென்னிந்தியர்களுக்கும் இடையிலே அந்த காலத்திலே வணிகம் இருந்தது. பூம்புகார் துறைமுகத்திலிருந்து முத்துக்கள் அரேபியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து, தொண்டி துறைமுகத்திலிருந்து, குளச்சல் துறைமுகத்திலிருந்து அரேபியாவுக்கு வணிக தொடர்பு இருந்தது. அதன் வாயிலாக பேச விடுங்க, தொந்தரவு பண்றீங்க. அப்போ அரேபியாவில் அரேபியர்கள் இங்கே வணிகம் செய்ய வந்தார்கள். அந்த அரேபியருடைய நடவடிக்கைகளை தமிழர்கள் பார்த்தார்கள், கேரள மலையாளிகள் பார்த்தார்கள். அரேபியர்கள் ஒரு மாற்றம் தெரிந்தது. அந்த மாற்றம் என்னவென்று விசாரித்த போது அவர்கள் சொன்னார்கள், உதாரணத்துக்கு பத்து வருடத்துக்கு முன்பாக வந்த அதே அரேபியரிடம் பத்து வருடத்துக்கு பின்பாக மீண்டும் வணிகத்துக்காக நம்முடைய மண்ணுக்கு வந்த போது மாற்றங்களை தமிழர்களும் மலையாளிகளும் பார்த்தார்கள். அந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் என்று கேட்டபொழுது, எங்களுடைய நாட்டிலே இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் வந்திருக்கிறார்கள், இந்த தூது செய்திகளை சொன்னார்கள், மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளை காட்டி தந்தார்கள், எல்லா துறைகளுக்குமான வழிகாட்டலை சொன்னார்கள். பொருளாதார சுரண்டல் தவறு என்று சொன்னார்கள், மனிதனை அடிமைப்படுத்துவது தவறு என்று சொன்னார்கள், சாதி ஏற்றத்தாழ்வு ஒரு காலத்திலும் அனுமதிக்க முடியாது என்று சொன்னார்கள், ஏகாதிபத்தியத்தை ஏற்க முடியாது என்று சொன்னார்கள், மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், அவன் நெறிப்படுத்தப்பட்ட மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை கேட்ட பிறகு தமிழர்களும் கேரளா மலையாளிகளும் தான் இந்தியாவிலே முதல் முதலாக இஸ்லாத்தை தழுவினார்கள். முதல் இந்தியாவிலே உருவாக்கப்பட்ட பள்ளி எது தெரியுமா? இன்றும் சேரமான் பெருமாள் என்று கேரளாவிலே இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பேரறிஞர் அண்ணா அவருடைய தமிழை பற்றி தெரியும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய அருமை அருமை தமிழிலே ஒன்று சொன்னார்கள். இஸ்லாத்தை தமிழர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி சொல்லும் போது சொன்னார்கள், தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை தொட்டிலே வீறிட்டு அழுகின்ற பொழுது உடனடியாக தாயை பார்த்ததும் குழந்தை அழுகையை நிறுத்திவிட்டு தாயை மார்போடு அணைத்துக் கொண்டது போல இஸ்லாத்தை தமிழர்கள் தங்களுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டார்கள் என்று அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ப- பண்பாடு மிக்க ஒரு மார்க்கத்தைச் சேர்ந்தவர்களாக நாம் இருந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த நோன்பு நேரத்திலே நம்முடைய இந்திய திருநாடு உலகிலே மிகச்சிறந்த நாடாக உருவாக வேண்டும் பிரார்த்திக்க வேண்டும். நம்முடைய தமிழ் சமுதாயம் இங்கே வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட சமுதாயம் முன்பை விட மிகச்சிறந்த ஒரு எழிலார்ந்த முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்று இறைவனிடம் நாம் பிரார்த்திப்போம். தமிழ்நாட்டிலே எல்லா சமுதாய மக்களும் ஒருதாய மக்களாக வாழ்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த ரமலானிலே தொடர்ச்சியாக நம்முடைய முதலமைச்சர் அம்மா அவர்கள் எல்லா பள்ளிவாசல்களுக்கும் தரமான அரிசியை கஞ்சி வழங்க தந்திருக்கிறார்கள். இந்த வருடமும் அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக இந்த சமுதாயம் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. அவர்கள் நீடூழி எல்லா வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நம்முடைய சகோதரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நட்சத்திர பேச்சாளர் அருமை சகோதரர் குண்டு கல்யாணம் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அன்பிற்கினிய கோட்டூர் ரஃபீக் அவர்களே, சலிமுத்தீன் அவர்களே, இன்னும் வருகை புரிந்திருக்கின்ற இஸ்லாம் பெருமக்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் தொண்டர்களே, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எனது இதயம் கனிந்த முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியலில் மிக பெரிய அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய வரலாற்றினை படைத்து ஒரு வரலாற்றினை இவர்தான் முறியடிக்க முடியும் என்ற வகையில் ஒருவரை அடையாளம் காட்டுவதென்றால் அது மாண்புமிகு அம்மா அவர்கள் மட்டும்தான் அதற்கு பொருத்தமானவராக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் தேர்தலுக்கு பிறகு தனித்து எல்லா சட்டமன்ற உறுப்ப எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரே சின்னம் போட்டியிட்ட ஒரு புதிய வரலாற்றினை உருவாக்கி ஒரு புதிய சரிதம், இரண்டாம் முறை பதவியேற்பது இல்லை என்ற ஒரு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இருந்த ஒரு மாற்றத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் திரும்ப படைத்திருக்கிறார்கள்.
ஒரு பாராளுமன்ற தேர்தலில் தனித்து நின்றது என்பது ஒரு புதிய வரலாறு.
என்னது? ஹலோ,
ஆகவே இப்படி புதிய புதிய வரலாற்றினை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மா அவர்கள்
கேமரா எங்கடா இருக்கு? சரி வேணாம், சரி வேணாம் வை, நீ இரு, நான் இந்த உள்ள வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், வை.
இஸ்லாம் பெருமக்களின் மீது ஒரு அளவற்ற அன்பையும் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளையும் செயல் வடிவத்தில் ஒவ்வொரு காரியத்திலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்களைப் போல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவது என்ற வாழ்வியல் பண்புகள் மாண்புமிகு அம்மா அவர்களிடம் எப்பொழுதும் கிடையாது. அவர்கள் பேசுவதும் ஒருவரிடத்தில் பேசுவதும் அவரிடத்தில் சொல்லுவதும் உண்மையை தவிர வேறு எதுவும் இருக்காது. அவர்களுக்கு யாரையும் ஏமாற்ற தெரியாது. அப்படிப்பட்ட மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இஸ்லாம் வாங்க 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 இன்ஷா அல்லாஹ் வாங்க. நம்முடைய காயிதே மில்லத் பேரன் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். நம்முடைய அன்பிற்குரிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் சுலைமான் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று நான் அன்போடு வரவேற்கிறேன். நீங்க வந்துடலாம். என்னுடைய இனிய நண்பர் அவர்கள் இப்படி இங்கே வந்து அமர வேண்டும் என்று விரும்பியவர்களில் நானும் ஒருவர். அவர்கள் இப்படி வந்து சட்டமன்ற உறுப்பினராக. ஆகவே நம்முடைய அன்பிற்குரிய தமிம் அன்சாரி அவர்களையும் வருக வருக என்று நான் அன்புடன் வரவேற்கிறேன். நான் வேற செய்திகளை எல்லாம் சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆற்றி இருக்கின்ற அரும் பணிகள் அனைவரும் அறிந்த ஒன்று இஸ்லாம் பெருமக்களுக்கு. ஆகவே இந்த நல்ல நாளில் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராகி தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை உடனடியாக ஐந்தினை நிறைவேற்றி அனைவரது உள்ளத்திலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இப்படி தொடர்ந்து அவர்கள் சிறப்பான செம்மையான மக்கள் நலப்பணிகள், மக்களின் வாழ்வியலுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அம்மா அவர்களுடைய ஆட்சியில் ஒற்றுமையுடன் வாழுகின்ற ஒரு அற்புதமான அமைதியான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி நம்மையெல்லாம் காப்பாற்றுவா காப்பாற்றுவார்கள். அதற்கு இங்கே வந்திருக்கின்ற இஸ்லாம் பெருமக்கள் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தர நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்தியாவில் இருபத்தி நான்கு லட்சம் இருபத்தி நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் குடும்பங்கள் இருக்கிறார்கள் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கின்ற மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம். இதில் இஸ்லாமியர்கள் மட்டும் ஏறத்தாழ மூன்று கோடியே பனிரெண்டு லட்சம் குடும்பங்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்துவர்கள் அதை விட குறைவு. ஏறத்தாழ இருபது கோடிக்கு மேற்பட்ட இந்துக்கள் வசிக்கிறார்கள். இப்படி வேற்றுமையில் ஒற்றுமையுடன் மத நல்லிணக்கத்துடன் நாம் நம்முடைய வாழ்வியல் பண்புகளை அமைத்துக் கொண்டு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லி ஒரே ஒரு ஆரோக்கிய செய்தியை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலேயே அதிகமாக பைல்ஸ் ஆபரேஷன் செய்து கொள்ளுகின்றவர்கள் யார் என்று கேட்டால் இஸ்லாமியர்கள். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்தியாவில் அறுவை சிகிச்சையில், அதுவும் குறிப்பாக பைல்ஸ் ஆபரேஷன் செய்து கொள்ளுகின்றவர்கள் இஸ்லாமியர். அது ஏன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குறைபாடு வருவதே மலச்சிக்கல் ஏற்பட்டால் தான் வரும். அதற்கு காரணம் உணவும் உணவு முறைகளை பற்றியும் உணவு உண்ணும் முறைகளை பற்றியும் நீங்கள் யாரும் அதை எப்பொழுதும் பிரச்சாரமும் செய்வதில்லை, அதை பற்றி தெரிந்து கொள்ளவும் முயற்சிப்பதில்லை, அதை பற்றிய விழிப்புணர்வும் இல்லை. அதுதான் ஒரு அடிப்படை காரணம். மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது உணவிலேயும் உணவு உண்ணும் முறையிலேதான் இருக்கிறது என்பதை நானும் ஏராளமாக படித்த அனுபவம் பெற்ற, மருத்துவம் படித்த, ஆராய்ச்சி மருத்துவம் படித்த, பன்முகத்தன்மை கொண்ட அனைத்து கல்வியாளர்களிடத்திலும் நான் பார்ப்பது எல்லாவற்றை பற்றியும் விழிப்புணர்வு இருக்கிறது, ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் விழிப்புணர்வு இல்லை என்பதுதான் நான் கண்டறிந்த ஒரு உண்மை. ஆகவேதான் நான் எங்கு சென்றாலும் எந்த கருத்தை சொல்லுகின்ற பொழுதும் யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்ற வகையில் என்னால் முடிந்த ஒரு நூறு பேருக்காவது இந்த அறியாமை இருளை போக்கி உணவும் உணவும் உண்ணும் முறைகளையும் நாம் தெரிந்து கொண்டு மலச்சிக்கல் இல்லாமல் மனச்சிக்கல் இல்லாமல் வாழ முடியும். மலச்சிக்கல் இருந்தால் நமக்கு எல்லா விதமான சிக்கலும் வந்துவிடும். அதற்கு அடிப்படை காரணம் நாம் ஒவ்வொரு கவ-, கவள உணவத்தை உணவையும் மென்று சாப்பிடுகின்ற ஒரு பண்பை நிறைய பேர் கடைபிடிப்பதில்லை. இரண்டு நிமிடத்தில் சாப்பிட்டு விட்டு வந்து விடுவேன் விடுகிறேன் என்று சொல்லி சில பேர் சாப்பிட்டு விட்டு வந்து விடுகிறார்கள், கோழி இறை எடுப்பதை போல. அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்முடைய இயற்கையினுடைய படைப்பு இஸ்லாம் என்பது ஒரு ஆரோக்கியத்தினுடைய வாழ்வியல் வழிகாட்டுகின்ற பண்பு நிறைந்த ஒரு மதம். மனிதனுடைய படைப்பில் நமக்கு எத்தனை பற்கள் இருக்கிறது தெரியுமா? எத்தனை பல்? அது ஒரு சந்தேகமா? நிறைய பேர். முப்பத்தி ரெண்டு. ஒரு கவளத்தை நீங்கள் வாயிலே போட்டால் முப்பத்தி ரெண்டு முறைகளுக்கு மேல் அதை அரைத்து திரவமாக்கி இரைப்பைக்கு அனுப்ப வேண்டும். அதுதான் முறை.
இது என்ன சார் சாப்பிட்டுட்டு இருக்கிறது தான் நம்ம இருக்கிறோமான்னு நினைப்பீங்க. அதல்ல, எவ்வளவோ வேலை பணிச்சுமை இருந்தாலும் வேலைகளுக்கு மத்தியில் நாம் உணவு உண்ணுவதை மட்டும் சரியாக கடைபிடித்தால் நமக்கு இந்த மிக மிக முக்கியமான நோய்களான மலச்சிக்கல், இரத்த கொதிப்பு, எல்லோரும் சுகர் ஃபேக்டரி இல்லாத மனிதர்களே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சுகர் ஃபேக்டரி வைப்பது, தைராய்டு போன்ற எந்த பிரச்சனையும் வராது. ஆகவேதான் நம்முடைய முன்னோர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், நொறுங்க தின்றால். ஆகவே இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு ஏராளமான அறுவை சிகிச்சை செய்வதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்ற அந்த வியாதியிலிருந்து விடுபட நாம் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த இஃப்தார் நோன்பில் நான் இந்த செய்தியை சொல்லி, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் இந்த சிறப்பான ஆட்சியில் இன்றைய இந்த நோன்பிலே பங்கு பெற்றமைக்காக மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.